ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடனடி ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னா கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கேருந்து தான் அப்ளை பண்ணணுமானா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன ஜாப் இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் தங்கி பணிபுரிய பெண்கள் வந்து அதிக எவ்வளோ பேர் இருந்தாலும் அவங்க கிட்ட வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் குக் பண்ணுறதுக்கு குக்மே கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. வீடு பராமரிப்பு வேலைக்கு ஆட்கள் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு வந்துட்டு பெண் பாதுகாவலர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்துட்டு அதிக அளவில் வேணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, இன்கேஸ் உங்களுக்கே ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் உங்கள் கையோடய கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாபை பார்க்கலாம். அதுக்குமே அவங்க உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஹோம் நர்ஸ்க்கு வந்துட்டு ஹோம் நர்ஸ் பணிக்கு வந்து ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆனவங்க இருப்பாங்களே, ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வந்துட்டு ஆட்கள் வந்து வேணும் கேட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஹவுஸ் கீப்பிங்க்குமே வந்துட்டு பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஜாபுமே ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்கிறதுனால மேல் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, கஷ்டப்படுறவங்க, வேலை இல்லாதவங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 27,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரீ அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9487672985 கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பர் 9487810574 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.